அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாத பாலானந்தநாத ஷிதானந்தநாத ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் வசந்தருது சித்திரை மாதம் 1ஆம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி 14 ஏப்ரல் 2025 திங்கட்கிழமை. இன்று தேய்பிறை பிரதமை காலையில் 8:10 வரைக்கும் இருக்கு. அதன் பின் துதியை. சுவாதி நட்சத்திரம் இரவு மணி 11:38 வரைக்கும் இருக்கு. அதன் பின் விசாகம். அமிர்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வஜ்ரநாம யோகம், கௌலவகரணம். இன்றைக்கு விஷு புண்ணிய காலம், விரத்யர்க்கம், விசுவாவசு வருஷ பிறப்பு. மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள்லாம் இன்றைய நாளில் செய்து கொள்ள வேண்டியது. அகசு நாழிகை 30:36, தியாஜ்யம் நாழிகை 59:14. இன்றைய சார்த திதி சூன்ய திதி, நேத்திரம் 2, ஜீவன் 1. மேஷலக்ன இருப்பு நாழிகை 4 வினாழிகை 15. சூரிய உதயம் காலை 6:07. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷ ராசியில சூரிய பகவான், ரிஷப ராசியில குரு பகவான், கர்க்கடக ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, துலா ராசியில சந்திரன், கும்ப ராசியில சனி, மீன ராசியில புதன், வக்ரநிலையில் சுக்கிரன், ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமும், ராசிநாதன் 4ஆம் இடத்துல நீச நிலையில இருந்தாலும் அவருடைய ஸ்தானம் பார்வை எல்லாமே ரொம்ப அனுகூலம் தரக்கூடிய விதத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொட்டதெல்லாம் தொடங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய ஒரு இறுக்கமான சூழல் விலகப் பெறுவீர்கள். ஒரு டெசிஷன் எடுத்தீங்கன்னா அதில் கரெக்டாக இருப்பீங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்றங்கள் இன்று உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுத்துட்டோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார். சில நேரங்கள்ல ஒரு ஞாபக மறதி, ஒரு தடுமாற்றம், முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்ல சில தயக்க நிலை, இதெல்லாம் நமக்கு உண்டாகலாம். எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமா பார்த்து செய்யறது நல்லது. அதே வேளையில ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அந்த விஷயத்துல ஒரு தைரியமா தன்னம்பிக்கையோட உங்களால எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளினால் அனுகூலம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் திரிகோணத்துல பயணம். பார்த்தோம்னா நம்மளுடைய ராசிக்கு திரிகோணத்துல சந்திரன் சனியினுடைய ஒரு சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. பொதுவா இன்றைய நாள் நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றி அடையும். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். ரொம்ப அற்புதமான ஒரு நாள் மிதுனராசிக்காரர்களுக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் விலகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை வாய்ப்புகள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் மேம்பாடு காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ஸோ ராசிநாதன் சந்திர பகவான் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றார், தொழில் ஸ்தானத்தை பார்த்துடுறார். தொழில் ஸ்தானத்துல தனாதிபதி சூரியன் இருக்கார், தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் ராசியில இருக்கார். ரொம்ப அற்புதமான ஒரு நாள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை எல்லாமே விலகப் பெறுவீர்கள். எல்லா காரியங்களிலுமே ஒரு தெளிவான முடிவுக்கு நம்மளால இன்னைக்கு வர முடியும். அனைத்து வகையிலும் நன்மைகள் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட விலகப் பெறுவீர்கள். எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு ஏற்படும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்களை இன்று நாம எதிர்பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை. திரிகோணத்துல ராசிநாதன் சூரியன் ரொம்ப அற்புதமான முறையில் உச்சமான ஒரு நிலையில அமர்ந்திருக்கார். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பாரங்கள் விலகும், கவலைகள் பறந்தோடும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு மேன்மை கீர்த்தி உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துனோம்னா பல வகையிலும் நமக்கு நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை கீர்த்தி உண்டாகும். குடும்பத்தில் ஒரு நல்ல சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் எதிர்பார்த்து காத்திருந்த வாழ்க்கு ஒரு நல்ல செய்தி இன்று காத்திருக்கிறது. எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு அற்புதமான ரொம்ப நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் அனைத்துமே வெற்றி பெறும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றங்கள் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியில சம்பந்தம், ராசிய சூரியன் பார்த்துடுறார். ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நாள்ங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றங்கள் ஏற்படும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வீடு மண்மனை யோகங்கள் இன்று உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல விதத்திலும் ஏற்றங்கள் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாள். ராசிநாதன் 9ஆம் இடத்துல இருக்கார். 9 குடையவர் 12ல இருக்கார். நல்ல ஒரு பயணங்கள் இதெல்லாம் இன்னைக்கு திட்டமிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய தர்மகாரியங்கள் செய்ய முடியும். நிறைய தர்மகாரியங்கள் செய்ய முடியும். உங்களுக்கான எந்த ஒரு விஷயத்திலும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு இன்று வெற்றியை கொடுக்கக்கூடியதா அமைஞ்சிருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். தொழில் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். தனுராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடம் பலமாக அமைஞ்சிருக்கு. 11ஆம் இடம் கோச்சார சந்திர பகவான் இருக்கார். பல விதத்திலும் நமக்கு நன்மைகள் உண்டாகும். புதிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும். எல்லா காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி எல்லாமே இன்னைக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து பலவிதமான நன்மைகள் நமக்கு இன்று உண்டாகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். இன்றைய நாளிலே பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் நமக்கு கைகூடி வரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. ராசியை குரு பார்த்துடுற, செவ்வாய் பார்த்துடுற, 4ஆம் இடத்துல சூரியன், 7ஆம் இடத்துல செவ்வாய், 10ஆம் இடத்துல சந்திரன் சொல்லிட்டு கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்திலுமே ஒரு நல்ல விடிவு காலம் இன்று நமக்கு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் மிகப்பெரிய அனுகூலம் நமக்கு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். kumbha rasi அன்பர்களுக்கு திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. பல விதத்திலும் நமக்கு நன்மைகள் உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன காரியங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட இன்று நமக்கு விலகப் பெறுவீர்கள். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை விலகும். ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக, அற்புதமாக, நல்லபடியாக நீங்கள் இன்னைக்கு பண்ணி முடிப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகும். ராசியில சனி பகவான் இருந்தாலும் கோச்சார சந்திரனுடைய ஒரு நகர்வு நமக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்துல இன்று அமைஞ்சிருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து புதிய மாற்றங்கள் வந்து சேரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். கடன் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம், பதட்டம், படபடப்பு அதெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக, பொறுமையாக, கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து செய்யுங்க. ஒரு வாக்கு கொடுக்கும்போது நம்மளால் முடிஞ்சதுனா மட்டும் வாக்கு கொடுங்க. யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகள் நமக்கு இன்னைக்கு வரலாம். கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்கள் நடந்து போங்க. பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றங்களுக்கான ஒரு நாள். நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும். புதிய மாற்றங்கள் வந்தாலும் நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் perungulam ramakrishnan. நன்றி, வணக்கம்.